அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது இது வந்து ஐம்பது லிட்டர் தண்ணி மீன் அமிலம் வீட்லேயே நான் தயாரித்தேன். எவ்வளோ மீன் குடல் வந்து இருக்கோ, அரை கிலோ கால் கிலோ வெயிட்டு, அந்த அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை கேட்க சேர்க்கணும். இது ஒரு அரை கிலோ. இந்த அரை கிலோவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து, இது பாட்டில் வந்து நிழல்லே இருந்தது. பாட்டில் நிழல்லே இருந்தது. அது அப்படியே இந்த தண்ணியில் கலக்கிறேன். இதில் நம்ம கை படக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த பாட்டில் இருக்கிறத நான் இன்றைக்கி கிளியர் பண்ணிவிடுவேன். இது அரை லிட்டர் ஹார்லிக்ஸ் பாட்டிலு. இதை வந்து நான் கிளியர் பண்ணிவிடுவேன். அதனால் நான் எல்லாத்தையும் சாய்ச்சிட்டேன். ஏன்னா வெயிலில் செடிக்கு சத்து இல்லாத இருக்குது. அந்த அரை லிட்ரு கழிவுலையும் கலந்ததை அரை லிட்ரு மீன் குடலை அரை அரை கிலோ நாட்டு சர்க்கரை ரெண்டையும் கைப்படாமல் கலக்கி ஒரு குச்சி வச்சு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு ஒரு முறை நம்ம கிண்டி விடணும். கை படக்கூடாது, நிழல்லே தான் இருக்கணும். பாட்டில் நிழல்லே தான் இருக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் கணக்கு. ஆனால் நான் மூணு பாட்டில் ஒன்றா போட்டுட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் நான் கலந்து, அப்படியே தான் இருக்கும். நம்ம கை வைக்கல, அதனால் அப்படியே இருக்கும். இப்போ வந்து செடிக்கு ஊற்ற போகிறேன். நீங்கள் மீன் அமிலெல்லாம் கடையில் வாங்குறத நாம் ஃபிஷ் மார்க்கெட் போகும்போது அந்த குடல்லாம் கேட்டால் கொடுப்பாங்க கவரில். அதை எடுத்துகிட்டு வந்து ஈரப்பதம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த குடலை போட்டு நாட்டு சர்க்கரை தான் போட்டேன். நீங்கள் வெல்லம் கூட போடலாம். போட்டு குச்சால் கலக்கி டைட்டாக மூடிடணும். மூடிட்டு நிழலில் இருக்கணும். இப்படி நீங்களே தயாரித்து உங்கள் செடிக்கு நீங்கள் ஊற்றலாம். Thank you.